Tiruppur மாவட்டம் காங்கேயம் அருகே தேர்தலில் தங்களுக்கு குறைவாக வாக்களித்த பகுதி மக்களை தண்ணீர், சாலை உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து கொடுக்காமல் திமுகவினர் வஞ்சிக்கும் செயல் பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. நகராட்சி நிர்வாகத்திடம் புகாரளித்தும் நடவடிக்கை இல்லை என வேதனை தெரிவிக்கும் மக்கள் குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் நகராட்சிக்குட்பட்ட 5வது வார்டு பகுதியில் கட்டபொம்மன் வீதி, தேவாங்குபுரம், சுபாஷ் வீதி, திருவிக வீதி உள்ளிட்ட 11 தெருக்கள் உள்ளன. இந்த வார்டில் திமுகவை சேர்ந்த மீனாட்சி அண்ணாதுரை என்பவர் கவுன்சிலராக உள்ளார். இப்பகுதியில் கடந்த சில மாதங்களாக ஆழ்துளை கிணற்றிலிருந்து மின் மோட்டார் மூலம் தண்ணீர் விநியோகிக்கப்பட்டு வந்த நிலையில் கடந்த சில நாட்களாக கட்டபொம்மன் வீதிக்கு மட்டும் தண்ணீர் விநியோகம் செய்யப்படாமல் இருந்துள்ளது. இந்த சூழலில் அப்பகுதியை சேர்ந்த பெண் ஒருவர் மின் மோட்டாரை இயக்கிய போது அனுமதியின்றி யாரும் மின் மோட்டார் மீது கை வைக்கக்கூடாது என திமுக கவுன்சிலரான மீனாட்சி அண்ணாதுரையின் மாமனார் பழனிசாமி மிரட்டியுள்ளார். அதோடு விடாமல் ஏதோ தனது சொந்த வீட்டுக்கு பூட்டு போடுவது போல நினைத்து மோட்டார் அறைக்கு பூட்டு போட்டு எனக்கென்ன என்பது போல் சென்றுள்ளார். இதனால் தண்ணீர் விநியோகமின்றி சிரமத்திற்குள்ளான மக்கள் ஆத்திரத்தில் பழனிசாமி போட்ட பூட்டுக்கு மேல் மேலும் ஒரு பூட்டை போட்டதுடன் சாலையில் திரண்டு எதிர்ப்பு தெரிவித்தனர். நிலைமையை உணர்ந்த கவுன்சிலர் மீனாட்சி அண்ணாதுரை தனது மாமனார் போட்ட பூட்டை திறந்துவிட்ட நிலையில் ஆத்திரம் குறையாத மக்கள் தாங்கள் போட்ட பூட்டை திறக்க மறுப்பு தெரிவித்தனர். மின் மோட்டார் அமைக்கப்பட்டுள்ள பகுதிக்கு மீனாட்சி அண்ணாதுரைதான் கவுன்சிலரா அல்லது அவரது மாமனாரா என கேட்டும் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட மக்கள் ஒருமையில் பேசிய கவுன்சிலரின் மாமனார் பழனிசாமி தங்களிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும் எனவும் கண்டிப்பாக கூறினர். அதுவரை சமாதானமாக பேசி வந்த கவுன்சிலரும் அவரது ஆதரவாளர்களும் திடீரென மக்களை பார்த்து பதிலுக்கு பதில் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
பூட்டை போட்டேன். நான் வந்ததுக்கப்புறம் எதா இருந்தாலும் செய்யணும். முதல்ல நான் தான் எங்க அப்பா போய் வந்து பூட்டை வாங்கிட்டு வந்தாரு. பொம்பளைங்க போய் நம்ம ரோட்ல பூட்டை வாங்கி நீ சொல்ற மாதிரி நடக்காது.
இதுபோன்ற பிரச்சினை தற்போது ஏற்பட்டதல்ல என கூறும் மக்கள் கடந்த சட்டமன்ற மற்றும் உள்ளாட்சி தேர்தல்களில் கட்டபொம்மன் வீதியில் குறைவான வாக்குகளே திமுகவிற்கு பதிவானதாகவும் அதற்கு பழிவாங்கவே இதுபோன்ற நடவடிக்கைகளில் திமுக நிர்வாகிகள் ஈடுபடுவதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
4 குடம் தான் தண்ணி பிடிச்சேன். 4 குடத்தோட தண்ணி நின்றுருச்சு. எங்கே போச்சுன்னு கேட்டேன். ஆனால் காலையில் போர் போட வந்தப்போ மீனாட்சி அம்மாங்களுடைய மாமனார் என்னைய வந்து அவமரியாதையாக பேசினார். ஏம்மா நீ யாரு, அவ இவ வந்து போர் போடக்கூடாது, அவங்கவுங்க சௌரியத்துக்கு போகிறதில்ல. இல்லைங்க, நான் குடியிருக்கிற வீதியில் சங்கர்னு சொல்லி அவங்கக்கிட்டேயும் கேட்டேன். இன்னொரு வீதியில் தண்ணி பிடிக்கிறவங்க திலகவதிங்க அந்த அக்காவுக்கிட்டையும் கேட்டுட்டு வந்து தான் போட்டேன். ஐயா நீங்கள் இப்படி பேச வேண்டாம், யார் என்னன்னு தெரியாமல் அப்படின்னு நான் சொன்னேன். அவ இவெல்லாம் வந்து போடுறதுக்கெல்லாம் எங்கள் அனுமதி இல்லை, நான் பூட்டு போடுவேன், நீ உங்களோட சௌரியத்துக்கு தண்ணி பிடிக்கக்கூடாது. ஐயா எனக்கு தண்ணியே இல்லை.
இதுகுறித்து புகார் அளித்தால் நகராட்சி அதிகாரிகளும் கண்டுகொள்வதில்லை என வேதனை தெரிவிக்கும் பொதுமக்கள், தேர்தலில் திமுகவிற்கு வாக்கு செலுத்தவில்லை என்பதால் தங்களது பகுதிக்கு பாதிப்புகளை ஏற்படுத்துவதாகவும் இதற்கு மாவட்ட நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். விளம்பர திமுக அரசின் ஆட்சியில் திமுக கவுன்சிலர்களின் தாட்டியம் ஒரு பக்கம் இருக்க, அவர்களது உறவினர்களும் அதிகாரத்தில் அராஜகம் காண்பிப்பது வாடிக்கையாகி வருகிறது. இதற்கெல்லாம் ஒருபடி மேலாக தேர்தலில் திமுகவிற்கு வாக்குகள் குறைவாக பதிவான பகுதிகளை வஞ்சம் வைத்து பழிவாங்கும் திமுக ஆட்சியில் மக்கள் நியாயத்தை எதிர்பார்ப்பது என்பது கேலிக்கூத்தாக மாறியிருப்பதே நிதர்சனமான உண்மையாகியுள்ளது.